Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி மரபு வளா சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மரபு வளால நம்ம வந்து கூப்பிடுறது, அதாவது முற்காலத்திலேருந்தே நம்ம ஒரு விஷயத்தை எப்படி சொல்லுவோங்கிறது, தமிழில் சொல்லுவோங்கிறத தான் இன்றைக்கி படிக்க போகிறோம். அதை நீங்கள் கீழே எழுதுகிறேன், இதெல்லாம் படிக்கணும். T N P S C எக்ஸாமில் கேட்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி பதில்கள் மறந்து விடக்கூடாது. ரெண்டாவது, இதையெல்லாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு இப்போ பாருங்கள், இதை படிங்க, உங்களுக்கு புரியும்.
மாறாப்பு மரபு வாலாவலா மரபுவலா நீலை நிலை மரபு நிலை.
மரபு வள நிலைன்னா நம்ம முன்னோர்கள் பேசியது. இப்போ கீழே இருக்கிறத படிங்க.
ஆய் டி அடி டையாயின் டயன் அடிடயன்.
நடுவில் வந்து உங்களுக்கு மே ஒரு இது இட்டு விட்டுட்டீங்க, அதனால் ஆட்டிடையான் அப்படின்னு படிக்கணும். அடுத்து கீழே இருக்கிறத படிங்க.
யானை பா யானை பா காயின் கண் யானை பன் கண்.
யானை பாகன்.
யானை பாகன்.
ம் இது ஒரு நடுவில் கேப் விட்ருக்கேன், அதனால் நிறுத்தி தான் படிக்கணும். யானை பாகன். யானை பாகன்னா யானையை கண்ட்ரோல் பண்ணுறவர், அவர் தான் யானை பாகன். யானையோட கைட் பண்ணுறவர்னு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது படிங்க.
குதிரை குதிரை கூ இட் டி குடி.
குதிரை குட்டி. கூ இட்டிங்கிறத இட்டு வந்து நல்லா அழுத்தி வச்சிருக்கணும், அப்போ தான் குட்டின்னு சொல்லி வரும். குதிரை குட்டி, குதிரையோட பேபியை வந்து குதிரை குட்டின்னு சொல்லணும். அதான் மரபு வழி.
பசுவின் பசுவின் காயின்று கன்று பசுவின் கன்று.
பசு பசுமாடு வந்து அது ப உங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் பசுவோட பேபியை பசுவின் கன்று அப்படின்னு தான் சொல்லணும். குதிரை குட்டி, பசுவின் கன்று, இப்படி தான் சொல்லணும். ஓகே ஓகே இதை படிங்க.
தேயின் நாயும் தென்னம் பிள்ளை பிள்ளை.
ஜாயின் பண்ணி சொல்லுங்கள்.
தென்னம் பிள்ளை.
Very good. தேங்காய் தென்னை மரத்தோட பேபியை வந்து தென்னம் பிள்ளைன்னு தான் சொல்லணும். அடுத்தது
வே பாயின் வெப்பெங்.
வே நெடில்.
வேப்பெங்கு. காயின் ரு கன்று வேப்பம் வேப்பம் கன்று.
வேப்ப மரத்தோட பேபியை கன்றுன்னு சொல்லணும். வேப்பங்கன்று அப்படி தான் சொல்லணும். இதுதான் வந்து மரபு சொற்கள். தென்னம்பிள்ளை, வேப்பங்கன்று இவை இரண்டும் கவனமாக பார்த்துக்கணும். எக்ஸாமில் கேட்கும்போது தென்னம்பிள்ளை, வேப்பங்கன்று என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். கொஷின் எப்படி வேணாலும் கேட்பாங்க. தென்னம்பிள்ளை, வேப்பங்கன்று என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
பானாயிங் பனங்கு. குருயிம்பை குரம்பை பன பனங்கு குறும்பை.
Very good. பனை மரத்தோட பேபி பனங்குறும்பை அப்படின்னு சொல்லணுமா? பனை மரத்தோட பேபி. ஓகேவா? அடுத்தது
புலியாயும் புலையம். பிஞ்சு பிஞ்சு.
புளியம் பிஞ்சு. புளியம் பிஞ்சுன்னு சொல்லணும். புளிய மரத்தில் இந்த ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த காயை வந்து பிஞ்சு, புளியம் பிஞ்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மா மரத்தில் இருக்கிற பிஞ்சுக்கு வந்து மாவடுன்னு சொல்லுவாங்க. இது மா புளியம் பிஞ்சு. மாமரத்தில் இருக்கிற இலையை வந்து மா இலை அப்படின்னு சொல்லணும்.
மாயிலை மா மாயிலை.
மா இலை. பனங்குறும்பை, புளியம் பிஞ்சு, மா இலை, இதெல்லாம் மரபு சொற்கள். இதெல்லாம் மாற்றி கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷனலில் இதை வந்து சரியாக கொடுத்துருப்பாங்க. அதை தேர்வு பண்ணி நீங்கள் பரீட்சையில் எழுதணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு சரியான மார்க்கு ஜாப் கிடைக்கும். அடுத்தது பனை மரத்தோட அந்த இலையை எப்படி சொல்லணுங்கிறது தான் அடுத்தது. இதை படிங்க,
பானை பானை ஓலை ஓலை.
ஜாயின் பண்ணி சொல்லுங்கள்.
பைனை பனை ஓலை.
பனை ஓலை. பனை மரத்தோட இலையை வந்து பனை ஓலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது
குருவி குருவி. கூ இஞ்சு குஞ்சு குருவி குஞ்சு.
குருவியோட பேபியை குருவி குஞ்சுன்னு சொல்லணும். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. குருவியோட பேபியை குருவி குஞ்சு அப்படின்னு தான் சொல்லணும். குருவியோட குழந்தை தமிழில் சொல்லணும்னா.
கீரி கீரி. பிள்ளை பிள்ளை கீரி பிள்ளை.
Very good. கீரிப்பிள்ளை. கீரி கீரியோட பேபியை வந்து கீரிப்பிள்ளைன்னு சொல்லுவோம். இதில் பனை ஓலை, குருவி குஞ்சு, கீரி பிள்ளை இதெல்லாம். அடுத்தது
நாய் நாய். கோயி தி குட்டி.
நாயோட பேபி வந்து நாய்க்குட்டி அப்படின்னு தான் சொல்லணும்.
மாயின் மான். காய் என்று கன்று மான் கன்று.
மானோட பேபியை மான் கன்று அப்படி தான் சொல்லணும், மானோட குழந்தைய. அடுத்தது
யானை யானை இல யானை இலத்தி.
யானை லத்தின்னு சொன்னால் போதும். ஈ இங்கே சைலண்ட். யானை லத்தி, அதாவது யானையோட வேஸ்ட்டு, அதை வந்து யானை லத்தின்னு சொல்லுவோம். நாய்க்குட்டி, மான் கன்று, யானை லத்தி. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். நாய்க்குட்டி, மான் கன்று, யானை லத்தி. மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன். நாய்க்குட்டி, மான் கன்று, யானை லத்தி. இதையெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும், திரும்ப திரும்ப. அடுத்தது
எருமை எருமை எருமை. சா நா இம் சாணம். எருமை சாணம்.
எருமை சாணம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது
ஆயிட்டு ஆட்டு. பி லு பிலுகை பிலுகை.
ஆட்டுப்பிழுக்கை.
ஆட்டுப்பிழுக்கை.
எருமை சாணம், ஆட்டுப்பிழுக்கை. அடுத்தது
காலுதை கழுதை. வீட்டை வீட்டை.
கழுதை விட்டை. இதோட விலங்குகளோட வேஸ்ட்டில் கவனமாக பார்க்க வேண்டியது எருமை சாணம், ஆட்டுப்பிழுக்கை, கழுதை விட்டை. ரொம்ப கவனமாக படிக்கணும். சும்மா இது காதில் வாங்கி மெமரியில் இருந்தால் போதும், கரெக்டாக அதை வந்து மென்ஷன் பண்ணிடலாம் எக்ஸாமில். எக்ஸாமில் T N P S C எக்ஸாமில் எப்போவுமே ஒரு கொஷின் கேட்டுட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க.